வருமானம் பெருக பணம் சேர இந்த ஒரு விஷயம் செய்தால் போதுங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகள் தெரிந்தாலும் தெய்வீக அருள் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டுமே பணத்தை சேமிக்கவும் பெருக்கவும் முடியும். அந்த நேர்மறை ஆற்றல்களை வந்து நம்மை சுற்றி அதிகரிக்க செய்து வரும் வருமானத்தை பெருக செய்வதற்கு சில எளிய பரிகாரங்களை செஞ்சாலே போதுங்க. தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்குபவராக இருந்தாலும் சரி, வரும் வருமானம் உயர வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாரோட விரும்புவாங்க. ஆனால் இப்படி எல்லாருமே நடக்குதா அப்படின்னா இல்லைன்னு தான் பெரும்பாலானவங்க பதிலளிப்பாங்க. கைக்கு பணம் வருவதும் தெரியல, போவதும் தெரியல, வந்த வேகத்திலேயே மொத்த வருமானமும் போயிடுது. திடீரென ஏதாவது ஒரு செலவு வந்து கையில் இருக்கும் பணம் அனைத்துமே செலவாகி விடுது. கையில் பணம் வரவும் மாட்டேன் என்கிறது, அப்படியே வந்தாலும் வரும் பணம் கையில் தங்கவும் மாட்டேன் என்கிறது என புலம்பி வருத்தப்படுபவர்களே வந்து அதிகங்க. இதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எத்தனையோ கோவிலுக்கு போய்விட்டோம். பார்க்கும் ஒவ்வொருவரும் சொல்லும் பரிகாரங்கள் அனைத்தும் செய்து பல மந்திரங்களை சொல்லியும் எந்த பலனும் இல்லை. வருமானம் பெருகுவதற்கு வழியே இல்லையா அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு எளிய பரிகாரத்தின் மூலம் தீர்வை பெற முடியும். அப்படி என்ன பரிகாரம்னா, இதுக்கு கையில் வருமானம் வந்ததும் இல்லைன்னா சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையை ஒரு சதவீதம் தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்க. அந்த பணத்தில் பாவால் செய்த இனிப்பு வகைகள், பால் இருக்கு இல்லைங்களா, பாலால் செஞ்ச இனிப்பு வகைகளை வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள், தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியோடு உங்கள் கையில் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்தால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகும், கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். பண பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் கைக்கு வருமானம் வந்ததும் ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு ஊறுகாய் இதெல்லாம் வாங்கி வைக்கலாம். கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. அடுத்து பணத்தை பெருக்கும் மந்திரம். தினமும் வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் நீராடி வீட்டிலுள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் அமர்ந்து மந்திரம் சொல்லலாம். இந்த மந்திரம் தினமும் சொல்லி வந்தால் பணம் வீணாக விரயமாகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் யம் ஓம் அங் சிவாய நம, சவ்வும் நம சிவாய நம, ஷீயும் நம சிவாய நம, அங் உங் வங்கு சிவாய நம. திரும்பவும் சொல்கிறேங்க. ஓம் யம் ஓம் அங்கு சிவாய நம, சவ்வும் நம சிவாய நம, சீயும் நம சிவாய நம, அங்கு உங்கு வங்கு சிவாய நம. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொன்னால் கூட நன்மைகள் நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.